ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம நாமக்கல்ல இருக்கோங்க. என்னடா தீபாவளி முடிஞ்சு 10 நாள் ஆகி போச்சு, இன்னும் லோடு ஏற்றிட்டே போகாமல் பார்த்துட்ருப்பீங்க. லோடு வந்து சொன்னாங்க ரொம்ப வாடகை கம்மியாக இருக்குங்க. குஜராத்துக்கும் சரி, ராஜஸ்தானுக்கும் சரிங்க. அப்புறம் அடுத்தது யூபிக்கு வந்து இது சொன்னாங்க, வாரணாசிக்கு தேங்காய் பொள்ளாச்சியிலேருந்து. அது லோடு கேன்சல் ஆயிடுச்சு. அப்புறம் புதுப்பேட்டையிலேருந்து பெயிண்ட்டு சொன்னாங்க ஜோத்பூருக்கு, அதுவும் கேன்சலுங்க. அப்புறம் அப்பாவுக்கு ஒரு 10 நாளைக்கு வேலை இருக்குங்க. இந்த ட்ரிப்பு அப்பா நம்ம கூட வரமாட்டாருன்னு நினைக்கிறேன். வேறு ஒரு டிரைவர் வந்தோடனையும் வரத்துக்கு முன்னாடி நான் லோடு ஏற்றி வச்சிருவேங்க. அது என்ன லோடுன்னு பார்ப்போம். சென்னை போயிட்டுங்க 3 நாள் இருந்துட்டு எல்லாம் வந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்த்து மீட் பண்ணலான்னு பார்த்தேங்க. ஏன்னா நமக்கு அங்கேருந்த ஒர்க் டைம், அங்கே ட்ரைனிங் போயிட்டு வந்துடலாங்க. அதில் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே மீட் பண்ண முடியல. ஆனால் டைமிங் அந்த மாதிரிங்க, மழை பெஞ்சிட்டு இருந்தது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் சென்னை வரும்போது தான் சொல்கிறேன், கண்டிப்பாக மீட் பண்ணலாங்க. அதில் ரெண்டே ரெண்டு அண்ணங்களை மட்டும் மீட் பண்ணேங்க. ஹரிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணங்க, அவரும் திண்டுக்கல்காரர் தாங்க, சென்னையில் செட்டில் ஆகிட்டார். அடுத்தது சரவணன் சொல்லிட்டு ஒரு அண்ணங்க, அவரும் திண்டுக்கல்காரர் தான், BSNL work பண்ணிட்டுருக்காருங்க. அவர் 2 பேர்த்து மட்டும் பஸ் ஏற டைமில் கடைசி டைமில் மீட் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ வந்துட்டுங்க இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க வரோம்னா, ஃபுல்லாக ஸ்டிக்கரிங் பண்ண போகிறோங்க. சரி, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்க, நவம்பர் 12. சரி, இன்றைக்கி ஃப்ரீயாக தான் இருக்கும், கொஞ்சம் ஸ்டிக்கரிங் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டுங்க நான் முக்கியமாக உங்களுக்கு காட்ட போகிறது வந்துட்டு இங்கே ஒரு பிளேட் ஒன்று கொடுத்துருக்கேங்க. இது பார்த்து கரெக்டாக இந்த ஃபஸ்ட்டு அங்கே அன்றைக்கி வைக்கிற மாதிரி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அப்புறம் வந்து பார்த்தா அப்பா வந்துட்டு இந்த இடத்துல செட் பண்ணியிருக்காருங்க, நல்லா இருக்குங்க. இதில் வந்துட்டு நம்ம சேனல் பேர் போட போகிறோங்க, தமிழ் ட்ரக் விளாக்ஸ்ன்னு போட்டு யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அதோட சிம்பிள் கொடுக்க போகிறோங்க. அடுத்ததுங்க இங்கே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டலாமா ஐடியா பண்ணிட்டுருக்காங்க. அது எல்லாமே நான் என்ன ஐடியா பண்ணிவிட்டு ஒட்டும் போது நான் நீட்டாக காட்டுறேன். நம்மளுக்கு ரத்தன் டாட்டா சார் ஃபோட்டோ வந்து அப்படியே தாங்க இருக்குங்க, அதில் எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது. அடுத்தது இந்த ஸ்டிக்கர் மாற்றிடுவாங்க, இந்த ஸ்டிக்கர் மாற்றிடுவேன் இது. அடுத்தது இந்த ஸ்டிக்கருங்க, மேலே அந்த 2 சாமி பேர்லாம் எடுத்துகிட்டு வேறு ஸ்டிக்கர் ஒட்டணும். இதுக்கு எதாவது ஸ்டிக்கரிங் கொடுக்கலாமான்னு பார்க்குறேங்க. அவர் ஸ்டிக்கர் ஒட்டுறவரை கூட்டிகிட்டு வந்தால் தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இங்கே அடுத்தது இங்கே வீடியோ எடுக்கும்போது இங்கே வந்தால் தான் தெரியும், அப்புறம் எங்கே போய் எடுக்கிறது. இதில் இந்தியா மேப் அப்படியே தாங்க இருக்கும். இங்கே வந்துட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டலான்னு பார்க்குறேன். அடுத்தது இங்கே ஒன்று, அடுத்தது இந்த பக்கமும் பிளேட் கொடுத்தாச்சுங்க. அடுத்தது என்ன பம்பர் தூக்குற மாதிரி தான் இருக்குது.
அடுத்ததுங்க இங்கே ஒரு ஸ்டிக்கர் ஒட்ட போகிறேங்க ஃப்ரண்ட், அதாவது பேக்லேருந்து பார்க்கும்போது தெரியுற மாதிரி இது ஃபுல்லாக ஒட்ட போகிறேன். இது ஃபுல்லாகவே இப்போ நம்ம ஸ்டிக்கர் கடைக்கு போயிட்டுங்க எப்படி எப்படி ஒட்டலாங்கிறது எல்லாமே அவரை கூப்பிட்டு வந்து பார்த்தா தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸ்டெப்னி இருக்குல்லங்க, அது மாட்டலாம். வேக்கம் சுத்தமாக கிடையாதுங்க. ஏற்றிட்டு வண்டி கொஞ்சம் ஓரமாக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டெப்னி மாட்டுற வேலை பார்ப்போம். மாட்டினோம்னா ஒரு வேலை முடிஞ்சதுங்க. அப்புறம் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறது ஃபுல்லாகவே பார்ப்போம். நம்ம அவர் வந்துட்டு நம்ம என்னென்ன மாதிரி எழுத போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம அங்கே போய் தாங்க சொல்லணும். சொல்லிவிட்டு அந்த கம்ப்யூட்டரில் பிரிண்ட் எடுக்கலாம் இருப்பாங்களே ஸ்டிக்கரிங்க, அதை பிரிண்ட் எடுக்கிறது ஃபுல்லாகவே நான் வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், வேக்கம் 4க்கு வந்தோடனே கிளச்சை அழுத்த முடியல. இப்போ இதே மாதிரி தாங்க டவுனில் வர வர நம்ம வேக்கம் இப்படி பிரேக் அடித்து குறைஞ்சி போச்சுன்னா கிளச்சை அழுத்த முடியாது. இந்த கண்டிஷனில் இருக்கும்போதுங்க நம்ம டவுனில் இறங்குறோம்ல, அது தொப்பூர் ஆகட்டும் பெத்தாகட்டுங்க, எவ்வளோ பெரிய டவுனாக இருந்தாலும் இந்த கண்டிஷனில் வந்துருச்சுன்னா அவ்வளோதாங்க. சாமி வேண்டி வேண்டி தான் கடவுளை என்னை காப்பாற்றுப்பா அப்படின்னு. அதனால தான் கியர்லேயே போகணுமாங்க. கிளச்சே அழுத்த முடியலைங்க, ரொம்ப டைட்டாக இருக்குது. சவுண்டை கேட்டு எத்தனை நாள் ஆகுதுங்க. வாங்க டோரை கழட்டி விட்டு ஸ்டெப்னி மாட்டுவோம். மழை வர மாதிரி இருக்குது. மாட்டுற வரைக்கும் மழை வந்தாவே நம்ம சந்தோஷங்க.
நீ அப்படியே ஒன்றா வந்து டயருக்கு இது ஒன்று மேலே ஒன்று போய் போடும்போது அப்படி இருக்கு. நீங்கள் எப்பயுமே அந்த கம்பி இருக்குல்லங்க உள்ள, அதாவது கீழே வருது பார்த்தீங்களா அந்த ரோப்பு, இது வந்து அந்த பக்கம் கரெக்டாக உட்காந்து இப்படி சுத்தும் போது கரெக்டாக உட்காரணுங்க. உட்காரலைன்னா மறுபடியும் இந்த சிக்குழுந்த மாதிரி ஆகி போயிடும். அப்பா அப்போ ஃபோனில் ஒரு 100 டைம் சொல்லி பாருங்க, அந்த கம்பி கரெக்டாக அந்த பக்கம் வரணும் அந்த பக்கம் வரணும் அப்படின்னு.
நம்ம சொன்னாலுங்க சென்னையில் வந்துட்டு நம்ம இது எடுக்க முட்டோமா, வீல்ஸ் பண்ணுறது எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது இருந்தால் தாங்க நமக்கு சுற்றுற ஈஸியாக இருக்கும். நம்ம சென்னையில் வந்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர்த்து மீட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதில் வந்து ஒருத்தர் ஹரிஸ்ன்னு சொல்கிற அண்ணன் வந்திருந்தார். அவரோட பையனும் கூப்பிட்டு வந்திருந்தாருங்க. அவர் வந்து 4th standard படிக்கிறாரு. அவர் வந்து அப்பாவோட ஃபேனுங்களாமா. அப்புறம் குஜராத் போய் போய் போர் அடிக்குதுன்னு அவரும் சொல்கிறாருங்க. குஜராத்தே பார்த்து பார்த்து போர் அடிக்குது அப்படின்ட்டு. அங்கே பாருங்க, இங்கே காட்டு. இப்போ நான் சுத்த சுத்தங்க இந்த ரோப் வந்து கரெக்டாக ஒன்னோட ஒன்று மோதாமல் சிக்குலுகாமல் அது பாட்டுக்கு சுற்றுங்க. அப்படி சுற்றுனா தான் நமக்கு வந்துட்டு எந்த ஒரு நாளைக்கு லூஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்குங்க. இங்கே காட்ட. அதே மாதிரி வந்து இந்த பம்பரை ஆல்டர் பண்ணியிருக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு அப்படியே ஃபிட் பண்ணால் ஃபிட் பண்ண மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட் பேக் தள்ளிக்கலாம். இது எங்கேயாச்சும் போய் இடிச்சோம்னா கூட நமக்கு வந்து கொஞ்சம் பம்பர் இப்படி முன்னாடி வந்துக்குங்க. அந்த மாதிரி டைப்பில் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம இன்கேஸ் சிங்கிளாக போனாலுங்க நமக்கு பிரச்சனை கிடையாது. வண்டி பஞ்சர் ஆச்சுனாலும் நம்ம கிட்ட அந்த டூல் இருக்குல்லங்க, போட்டு கழட்டி டக்கு டக்குன்னு இப்படி தாங்க ஸ்டெப்னி கழட்டி சரி சரின்னு ஏற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். விடு விடு விடு. அவ்வளோதாங்க, இவ்வளோதான் ஸ்டெப்னி ஏற்றி மாட்டுறது, இவ்வளோதான். போல்ட்டு வச்சு டைட் பண்ணோம்னா முடிஞ்சது. இதில் வந்துட்டுங்கண்ணா தமிழ் ட்ரக் விளாக்ஸ்ன்னு சொல்லி எழுதிட்டு ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் அந்த சிம்பிள் கொடுக்கணும் ஒரே லென்த்தில்.
ஓகேண்ணா.
இதே மாதிரி அந்த பக்கம் கொடுக்கணும்.
ஓகேங்கண்ணா.
இது ரெண்டுங்கண்ணா.
அடுத்தது இங்கே தான் ஸ்டிக்கரிங் கொடுத்தா நல்லா இருக்குமா? அதில்
இது வந்து பெயிண்டிங்னா இதில் ஒன்றுமே பண்ண முடியாது.
இது ஒன்றும் பண்ண முடியாதா?
அதனால இதில் கேப்டனில் பொறுத்தளவுக்கு நீங்கள் எதுவுமே ஆல்டர் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ பெயிண்டிங் எஃப்சி கண்டிஷன் இருக்கும்போது நம்ம பெயிண்டிங் பண்ணி நம்ம ஆல்டர் பண்ணிக்கலாம்.
சரி ஓகேங்கண்ணா. சரி, அதை அப்போ பார்த்து.
மற்றபடி என்னென்ன டச்சப் இருக்கோ அந்த ஒர்க் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து எஃப்சி ஒர்க்கு.
சரி ஓகேங்கண்ணா.
எஃப்சி ஒர்க்கும்போது அந்த மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும்.
ம் சரிங்க.
இந்த ஒர்க்கெல்லாம் நம்ம என்னென்ன தேவையோ அந்த இது மட்டும் நம்ம மெயினாக மாற்றிக்கலாம்.
ம் இது ரத்தன் டாட்டா சார் கூட அப்படியே இருக்குது.
அவரெல்லாம் இருக்கு. இப்போ நம்ம கிளாஸு ரூட் போர்டு
இதில் நான் சொல்கிறேன், நான் சேஞ்ச் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை அப்புறம் இது சேஞ்ச் பண்ணணும்னா இது சேஞ்ச் பண்ணணும்.
ஓகே பண்ணிக்கலாங்க. ஓகே ஓகே ஓகே.
மேலே ரூட் போர்டு சேஞ்ச் பண்ணணும். வேறு இது மேப் அப்படியே இருந்துட்டு போதுங்கண்ணா.
ஓகே.
ஆ சரிம்மா. வேறு ஏதாவது இந்த இடத்துல அதே தமிழ் ட்ரக் வ்ளாக்ஸ்ன்னு கொடுத்து யூடியூப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் சிம்பிள் கொடுத்து பின்னாடி வந்து பார்த்து இந்த மாதிரி வந்துட்டுங்கன்னா நம்மளுக்கு பம்பர் வந்து இப்போ ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம், உள்ளே போகிற அப்படி வெளியே வர டைப்பு.
ம் ம் இன்ஸ்டாகிராம் 3 சிம்பிள். ஓகே சரிங்க.
இப்போ இதில் ஸ்டிக்கரிங் கொடுத்தோம்னா நான் எங்கேயாச்சும் ரிவர்ஸ் விடும்போது விட்டாலும் இப்படி தான் போவோம் உள்ளே.
ம்
ஆனால் பட்டு பட்டு காயம் பட்டுரும்,
ஆமாங்கண்ணா. இதில் கட்டினா கொஞ்சம் லைட்டாக ஸ்டிக்கர்ஸில் அடிபடும்.
காயப்படும்.
ஆமாங்க.
அப்போ இதில் கொடுத்துடலாமாங்கண்ணா?
ம்
இந்த லென்த்து, இது ஒரு லென்த் இருக்குதுங்க.
இந்த லென்த் ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஒட்டி மறைச்சிட்டு.
நான் மறுபடியும் இந்த லென்த்துக்கு ஸ்டிக்கருங்க, இந்த ஆணி இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் ஸ்டிக்கரிங் கொடுத்து இங்கே ஏதாச்சும் இந்த ஸ்மைலி மாதிரி கொடுத்துர்லாங்கண்ணா.
ம் ம் ஓகே.
ஸ்மைலி மாதிரி இது வரைக்கும் இதை கொடுத்துட்டு இங்கே ஏதாவது ஸ்மைலி மாதிரி கொடுத்துருவோம்.
கரெக்டாக
சரி, அப்போ இதில் மட்டும் கொடுத்துடலாமாங்கண்ணா?
இந்த ஒரு பேஜ் நீங்கள் ஆல்டர் பண்ணி பார்க்கலாம்.
சரி ஓகேங்க.
உங்கள் சேனல் பேர் போட்டு இந்த இடத்துல சிம்பிள் போடலாம் சின்னதாக.
சரி ஓகேங்க. ஓகே சரி ஓகே.
இதுக்குள்ளே மட்டும். ஏன்னா ரொம்ப
இதில் பேர் இப்போ சேனல் பேர் போடும்போது பெருசாக தெரியுமாங்கண்ணா? அது கேட்கல கவர் ஆகிற மாதிரி பார்த்துக்கலாம்.
நல்லா கவர் ஆகும். ஓகே, கவர் ஆகும்.
சரி, அப்போ அந்த மாதிரி இது இந்த இது மட்டும் பண்ணிக்கலாங்கண்ணா.
ம் கவர் ஆகிற மாதிரி ஒரு லோகோ மட்டும் போட்டால் கூட போதும் உங்களுக்கு.
சரி ஓகே, நான் அந்த மாதிரி
அது அங்கே தான் நம்ம 3 லோகோ போடுறோம்ல.
அங்கே தான் கொடுத்துட்றேங்க. நேற்று வீட்டுக்கு போயிட்டுங்க வண்டிட்டு வந்தாச்சு. ஃபுல்லாக நல்லா மழை பெஞ்சிருக்குங்க. இதுக்கு வந்துட்டு பெயிண்ட் அடித்தாச்சு. நேற்று பார்த்துருப்போம், வெறும் அந்த ப்ரைமர் மட்டும் அடிச்சிருப்போம்.
ஏன் காரணம் சொல்லி கேட்டிங்களா? அந்த இடத்துல வந்து அந்த கிளாஸை வந்து கழட்ட முடியாது. இந்த மாதிரி கிளாஸ்னால் நம்ம சுரண்டிக்கலாம், சுரண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
நம்ம அந்த மாதிரி இடத்துல வந்து மேலே வந்து ஏறி நின்று சுரண்ட முடியாதுங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல அந்த ரிஃப்ளெக்டர் போடக்கூடாது. அந்த இடத்துல போடும்போது வந்து வினைல் போடணுங்க.
மேலே ரூட் போர்டு இருக்குங்கண்ணா.
ரூட் போர்டு போடும்போது வினைல் போடணுங்க.
அதான் அதான் அதான்
வினைல் போடும்போது உங்களுக்கு நல்லா லைஃப் கிடைக்கும். அதாவது ரூட் போர்டில் வந்து உங்களுக்கு லைட் செட்டிங் இருக்குங்க.
அதான் அதான் அதான்.
லைட் செட்டிங் இருக்கனால உங்களுக்கு ரிஃப்ளெக்டர் போட்டால் உள்ளே இருக்க லைட்டை அடிக்கும்போது வெளியே வந்து உங்களுக்கு நேம் தெரியாது.
ஆ ஆ
இப்போ நீங்கள் வினைல் போட்டுக்கிட்டிங்கன்னா உள்ளே நீங்கள் லைட் போடும்போது உங்கள் லைட்டிங்க்கு வந்து நல்லாயிருக்கும்.
ஆ அதான் அதான் அதான்.
வினைல் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
இப்போ அதுக்குள்ளே லைட்டிங் போட்டால் நல்லா இருக்குமாங்கண்ணா இப்போ?
இப்போ நீங்கள் உங்கள் கிளாஸில் வந்து உள்ள ரூட் போர்டு லைட் இருக்குங்க.
சரி சரிங்கண்ணா.
நீங்கள் வினையில் போடும்போது வெளியே இது க்ளீன் பண்ணிட்டு வினையில் போட்டு உள்ள லைட்டிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சேனல் பேர் வந்து நல்லா வந்துடும், நல்லா லைட்டிங் தெரியுங்க.
ஆ நல்லா தெரியும். ஆமாம் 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 ஆமாம்.
இந்த கலர் தான் நல்லா டார்க்காக தெரியுது. வாங்க, நம்ம ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்கோம்ல, எல்லாம் முடிஞ்சது, எல்லாமே பார்ப்போம். கீழே வந்துட்டுங்க. ஃபஸ்ட்டு மேலே நம்ம சேனல் பேருங்க தமிழ் ட்ரக் vlogs. பக்கத்தில் வந்துங்க சின்ஸ் 2022, அப்போ தாங்க நம்ம சேனல் ஆரம்பித்த வருஷம் அது போட்டிருக்கேன். கீழே வந்துட்டுங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்கிற விதமாக thanks for your love and support. அப்புறம் ஃபாலோவர்ஸ்ன்னு போட்டு ஃபேஸ்புக்கு இந்த சிம்பிள்லாம் போட்டிருக்குங்க. நான் சைடில் அந்த தகடு மாதிரி வச்சிடலாங்க, அது பின்னாடியெல்லாம் கொடுத்துருக்கேன், எல்லாமே பார்ப்போம். இங்கே வந்துட்டுங்க ஆன் the road again சிம்பிளாங்க ஒரு கோட்ஸ் மாதிரி கொடுத்தேன். இந்த ட்ராவல் பண்ணுற கோட்ஸ் வந்து சிம்பிளாக கொடுத்ததுங்க. அடுத்ததுங்க இதான் நம்ம சேனல் பேர் போட்டு யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இது மூணோட லோகம் கொடுத்தாச்சு. பின்னாடி வாங்க பார்க்கலாம். பின்னாடி வந்துட்டுங்க நான் பெயிண்ட்டு நம்ம ரெகுலராக பெயிண்ட் அடிப்போம் அங்கே வந்து சொல்லியிருந்தேன். இந்த 3 இடத்துல பெயிண்ட் அடிக்க சொன்னாங்க, அவர் மாற்றி இதில் பெயிண்ட் அடிச்சு போயிட்டாரு. இங்கே எழுதுங்க ஃபாலோவர்ஸ் ஆன் நம்ம சேனல் பேர் தமிழ் ட்ரக் vlogs போட்டு ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் சிம்பிளுங்க. இதே மாதிரி வந்துட்டு லெஃப்ட் சைட்லேயே ஒட்டியிருக்கேன், காட்டுறவாங்க. தமிழ் ட்ரக் vlogsங்க நம்ம சேனல் பேர் போட்டு. இங்கே வந்துட்டு let the adventure begin, இங்கே அது ட்ராவல் கோட்ஸுங்க, இதை கொடுத்துட்டேன். சிம்பிளாக இவ்வளோ தாங்க பண்ணியிருக்கு. இன்னொரு 3.5 மாதம் அப்புறம் எஃப்சிங்க. அப்போ வந்துட்டு நம்ம நீட்டாக ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கரோட நீட்டாக போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ரத்தன் டாட்டா சாரோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு வேறு ரத்தன் டாட்டா சார் ஃபோட்டோ வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். ஏன்னா கொஞ்சம் எல்லாம் மங்கிருச்சுங்க, இதையும் சேஞ்ச் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, இவ்வளோதான் நம்ம நீட்டாக ஸ்டிக்கரிங் பண்ணியாச்சு. அப்பா ஃபோன் பண்ணியிருக்காருங்க, லோடு செட் பண்ணுறேன்னு இருக்காரு. செட் பண்ணதுக்கப்புறம் எந்த ஊருக்கு அப்படியெல்லாம் கிளம்புறது அப்படியே நம்ம பார்ப்போங்க. மறுபடியும் பார்ப்போங்க நம்ம அடுத்த வீடியோவில்.